வாழ்வோம். நீங்க நல்லா கவனிச்சீங்க. நீங்க மழை பெய்யட்டும் மழை பெய்யட்டும்னு சொல்லி மழைக்காக யாகம் பண்ண வேண்டாம், மழைக்காக வேண்டுதல் பண்ண வேண்டாம். ஏன்னா மழை உங்கள் ஒருவருக்குரியது அல்ல, அது ஒட்டுமொத்தமா பெஞ்சுனா அந்த ஊருக்கே பலன் தரக்கூடியது இல்லையா? அப்ப அதுக்காக அந்த ஊருக்கே செய்யக்கூடிய விஷயத்தை போய் நீ வா வா நீ மட்டும் கூப்பிட்டா வந்துருமா? இப்ப உலகம் என்ன சொல்லி கொடுத்துருக்குன்னா, நம்ம ஊருக்காக நீ ஒழுங்கா இருந்தாலே போதும், இதான் ஞானம். ஊர் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும், அது நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இவன் தப்பு தப்பா இருந்தான்னு வச்சுங்களேன், அப்ப அந்த பலன் கிடைக்காது இல்லையா? இல்ல? இப்ப அதான் சொல்றார், நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் பாருங்க. அந்த இடம் நீங்க கவனிங்க. இப்ப நான் சொன்ன விஷயத்தை அங்க வச்சிருக்காரு பாருங்க. நல்லார் ஒருவர், நீங்க நல்லவனா இருந்துட்டா மட்டும் போதும், நீ மழை வேணும்னு கேட்க வேண்டாம், நீ கூப்பிட வேண்டாம், யாகம் பண்ண வேண்டாம், வேண்டுதல் செய்ய வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். அந்த மழை என்ன பண்ணும்? உனக்காக பெய்ய ஆரம்பிச்சிடும். உனக்காக பெய்யும் போது ஊருக்கே அது பலன் கொடுக்கும். இதுதான் ஞானிகள். ஞானிகளுடைய செயல்கள் என்னன்னா, அவங்க தனிப்பட்ட முறையில எதுவும் வேண்டவே மாட்டாங்க. அவங்களும் அவங்க சுத்தமா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள அவங்க சுத்தமா பார்க்கிற பொழுது அவர்களை சுற்றி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் அது நல்லதாகவே நல்ல கவனிச்சு. இதுதான் ஞானம். அப்ப கர்மால ஜெயிக்கிறதுக்கு எளிமையான வழி, நம்ம கர்மா பாடம் எடுக்கிறதோ கர்மா பத்தி பேசுவதோ, எதெல்லாம் கர்மா வருது அதுல வருது இதுல வருதுன்னு ஊருக்கெல்லாம் சொல்லி கொடுப்பதெல்லாம் விட்டு விட்டு முதல்ல நாம என்ன பண்ணோம், நம்ம கர்மால விழாம இருக்கிறது பார்க்கணும் இல்லையா? அதான் சொல்லுவாங்க, வாத்தியார் சொல்றா, அன்பா இருக்கணும், யாராவது ஏதாவது சொன்னா கோவப்படக்கூடாது, பேசும்போது பொய்யே சொல்லக்கூடாது இல்லையா? எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. இருக்கிற பையன் ஒரு பையன் பேசிட்டு இருக்கான், உடனே கோவம் வந்துருது. முண்டம் அறிவு இருக்காடா நாய சொல்லிட்டு கையில இருக்க கம்பை என்ன பண்றான், எடுத்து அவன் மேல வீசுறான். கோபத்தை அடக்க முடியவில்லை. அப்போ இவ சொல்லி கொடுத்த பாடம் எப்படி? கிளாஸ்ல இருக்கவங்க எல்லா பிள்ளைகளையும் இப்ப முறைச்சிட்டு பாக்குது. அப்ப அத்தனை என்ன பண்ணணும், டீச்சர் எப்படி கோவப்படுறான்னு பாக்குது, ரசிக்கும். நிறைய பேர் சிரிக்கவும் செய்வாங்க. அந்த டீச்சரை பிடிக்கலன்னா இப்ப சிரிக்குங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப இவ்வளவு நேரம் அவன் நடத்தின பாடம் அத்தனையும் தண்ணிக்கு மேல எழுதுன எழுது. இப்படிதான் நம்ம கர்மாவை பத்தி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பிள்ளைக்கு சொல்றோம் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் முறைச்சிக்கிட்டே இருக்கான், நம்மள அப்படியே பாக்குறான். நம்ம மனசுல என்ன நினைக்கிறோம், இன்னைக்கு எப்படியாவது இவன் திரும்பிடணும், இனிமேல் இவன் பொய்யே சொல்லக்கூடாது. ஏன்னா அவனை பார்த்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அவன் என்ன பண்றான், நம்மளையே பார்த்துட்டு இருக்கான், பதில் சொல்லல, கோபம் கோபமா வருது. டேய் சொல்றேன்ல கேக்குறியடா, பொய் சொல்லக்கூடாதுடா, ஞானத்துல நம்ம வந்தாச்சு, இன்னும் பொய்யே சொல்லக்கூடாதுடான்னு திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது போன் அடிக்குது. போன் அடிக்குது. உடனே அந்த போன் எடுக்கிறாங்க. போன் எடுத்துட்டு இப்ப என்ன பண்றாங்க, யாராவது கேட்கறான்னு வைங்களேன், அவங்க பையனை பத்தி கேக்குறாங்க. ஏங்க அவங்க பையன் வீட்டுல இருக்கிறானான்னு. அவங்க ஊருக்கு போயிருக்காங்க, அவங்க பாட்டி ஊருக்கு போயிருக்காங்க, போய் ஒரு வாரம் ஆச்சுங்க, ஊர்ல இல்லைங்க. சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இவன்கிட்ட கொடுக்க கூடாது, இவனுக்கு போக சொல்லக்கூடாது, ஃப்ரெண்டுகளோட சேர விடக்கூடாதுங்கிறதுக்காக நாம என்ன பண்ணிட்டோம், அந்த போன்ல இவன் ஊர்லயே இல்ல, இவன் அவன் ஊருக்கு போயிருக்கான், அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிருக்கான், ஒரு வாரம் ஆகுதுன்னு சொல்லி போனை கட் பண்ணா நம்ம நல்லதுதான் சொன்ன மாதிரி தோணும். ஆனா இப்ப பையனுக்கு நடத்தின பாடம் எப்படி இருக்கும்? அவன் என்ன பண்ணுவான், அம்மா நான் இங்க இல்லாம இருப்பேன் உன் முன்னாடி, நீ ஊருக்கு போயிருக்கான்னு சொல்லி பொய் சொல்றிய, வீடா அது அப்படித்தான்டா. அப்ப அவன் என்ன பதிச்சுக்குவான்னா, வேண்டியதுக்கு பொய் சொல்லலாம், நமக்கு சாதகமானதுக்கு பொய் சொல்லலாம். வருமா வராதா? நாளைக்கு உங்கள்கிட்டயே அவன் சொல்லுவான், தைரியமா சொல்லுவான். என்ன விதைச்சோமோ அதுதான் முளைக்கும். நல்ல கவனமா வச்சுக்கணும். அதாவது வாழ்க்கையினுடைய அந்த உண்மை ரூபம் நமக்கு தெரியல. நம்ம என்ன நினைச்சிட்டோம், படிச்சுட்டா போதும், ஒரு வேலை பார்த்துட்டா போதும், கையில காசு வந்தா போதும், ஒரு வீடு கட்டினா போதும், கல்யாணம் கட்டினா, இப்படிதான் ஊரை பார்த்து தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்மை வாழ்க்கை வாழவில்லை. உங்க வாழ்க்கை தான் வாழணும்.